வணக்கம். நம்ம சென்ற முறை கிருஷ்ணகிரி, ஆரணி, வடசென்னை இந்த மூன்று பாராளுமன்ற தொகுதியை பற்றி நம்ம பேசியிருந்தோம். இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தா, நாமக்கல் பாராளுமன்ற தொகுதி, அதன் பிறகு பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதி, இந்த ரெண்டு தொகுதியை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். நாமக்கலை பொறுத்த வரைக்கும் சங்ககிரி, ராசிபுரம், சேந்தமங்கலம், நாமக்கல், பரமத்திவேலூர், திருச்செங்கோடு இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு உள்ளடங்கியது தான் நம்ம நாமக்கல் பாராளுமன்ற தொகுதி. ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அதுக்கு முன்னால் எம்பி எலெக்ஷனில் டிஎம்கே, அதாவது திமுக சார்பில் போட்டியிட்ட ஏகேபி சின்னராஜ் அவர் தான் ஜெயிச்சிருக்கார். இப்போது சிட்டிங் எம்பி அவர் தான். பட் இந்த ட்ரிப் அவருக்கு வந்து சீட்டு கொடுக்கல. ஏன் கொடுக்கல அப்படின்னா, இவர் வந்து தொகுதி பக்கமே போகலை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இருக்குது. அதே மாதிரி மக்கள்கிட்ட போய் மக்களை சந்திக்கலை, தொகுதிக்கு உண்டான ஒரு டெவலப்மெண்ட் எதுவுமே பண்ணலை, இப்படி பலதரப்பட்ட குற்றச்சாட்டுகள் அவர் மேலே வச்சு வைக்கிறாங்க மக்கள். எந்த ஒரு தொகுதிக்கு உண்டான எந்த பணியும் அவர் செய்யலை, அதனால் இந்த ட்ரிப்பு கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் திமுகவே வந்து இப்போ வேற ஒருத்தருக்கு சீட்டை கொடுத்துருக்கு. இப்போ அவர் யாருன்னா மாதேஸ்வரன் அப்படின்னு. அதுக்கு அடுத்து அதிமுகவில் வந்து தமிழ்மணி, பிஜேபியில் வந்து கேபி ராமலிங்கம். கேபி ராமலிங்கம் ஏற்கனவே திமுக அதிமுக அப்படி இப்படி தாவி தாவி போனவர், கொஞ்சம் ஓட்டுங்களாம் வாங்குவார். அதிமுக தமிழ்மணி ரொம்ப செல்வாக்கு மிக்கவராக சொல்கிறாங்க. மக்கள் மக்கள்கிட்ட ரொம்ப எளிமையாக இருக்கிறவர், நல்லா படித்தவர், சோஷியல் ஆக்டிவிட்டீஸ் இதெல்லாம் பண்ணுறவர். திமுக மேலே ரொம்ப அதிருப்தி இருக்குது நாமக்கல் தொகுதியில், நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியில் திமுக மேலே ரொம்ப அதிருப்தி இருக்குது. மக்கள் ரொம்ப வேதனையோடு இருக்காங்க, எரிச்சலோடு இருக்காங்க. அதனால் வந்து அங்கே வந்து அதிமுக வெற்றி பெறுவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. கேண்டிடேட் ரொம்ப முக்கியம். அந்த தமிழ்மணி அப்படிங்கிறவர் நல்ல ஜென்டில்மேன், அவர் வந்தாரா நல்லா செய்வார், எளிமையாக பழகக்கூடியவர் அப்படின்னு பேசுகிறாங்க. ஏற்கனவே ஏன்னா ஏற்கனவே அந்த திமுக எம்பியால் இருந்த ஒரு நல்ல அபிப்பிராயம் இல்லாததுனால மறுபடியும் திமுகவை தேர்ந்தெடுக்க அவங்களுக்கு இஷ்டம் இல்லை போல இருக்குது. நாமக்கல் இப்போ ஒரு வித்தியாசமாக மாறி இருக்குது. நாமக்கல் தொகுதி பாராளுமன்ற தொகுதி திமுக வெற்றி பெறுவதற்கு அங்கே வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு வர செய்தி செய்தியாளர் சொல்கிறார், அந்த மாதிரி இருக்குது. ஏற்கனவே இருந்த வேட்பாளர் பண்ண தப்பு, எம்பி பண்ண தப்பு, இன்றைக்கி திமுக சார்பில் யார் நின்னாலும் தோற்று போயிடுவாங்க, வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை. அதனால் வந்து தமிழ்மணிக்கு அங்கே வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் ஈஸ்வரன் சிட்டிங் எம்எல்ஏ போல இருக்கவர், அதாவது அவர் யாருன்னா கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, அவங்களும் வந்து திமுக கூட்டணி தான் இருக்காங்க போல இருக்கு. அவங்களும் அவர் மேலேயும் அதிருப்தி தான் மக்களுக்கு. இதுவரையிலும் அந்த தொகுதிக்கு போகிறது கிடையாது, எந்த ஒரு வேலையும் பண்ணதில்லையா அவர். ஸோ அதனால் அந்த திமுக கூட்டணி அப்படின்னாலுமே அங்கே கொஞ்சம் வெறுப்பாக இருக்கிறாங்களாம் மக்கள். ஸோ எம்பியும் அப்படி இருந்தால் எம்எல்ஏவும் அப்படி இருந்தால் மக்கள் என்ன பண்ணுவாங்க? மாற்று வேட்பாளர் தான் சிந்திக்க நேரிடும். ஸோ அதனால் அங்கே தமிழ்மணி வெற்றி பெறுவார் என்று நமது செய்தியாளர் கூறுகிறார். அதிமுகவின் சார்பிலே போட்டியிடுகின்ற தமிழ்மணி அங்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். அடுத்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பொள்ளாச்சி. இந்த பொள்ளாச்சியில் வந்து திமுகவில் வந்து ஈஸ்வர சுவாமி அப்படின்னு ஒரு கேண்டிடேட், அதுக்கு அடுத்து பாஜக யாருன்னா வசந்தராஜன் அப்படின்னு ஒரு கேண்டிடேட், ஏடிஎம்கே சார்பாக அப்புசாமி கார்த்திகேயன், அதுக்கு அடுத்து நாம் தமிழர் கட்சியில் சுரேஷ்குமார். இவங்க தான். இன்னும் மற்றவங்களாம் இருக்காங்க, பட் நம்ம முக்கியமான கேண்டிடேட்ஸ் இவங்க தான். இதே வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அதாவது சிட்டிங் எம்பி சண்முக சுந்தரம் டிஎம்கே இப்போ வேட்பாளரை மாற்றி கொடுத்துருக்காங்க, ஈஸ்வரசாமி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பொள்ளாச்சியை பொறுத்த வரைக்கும் ஈஸ்வரசாமிக்கு நல்ல அங்கே வரவேற்பு அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது வந்து பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, மடத்துக்குளம், உடுமலைப்பேட்டை, தொண்டாமுத்தூர், வால்பாறை தனித்தொகுதி, இது மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட உள்ளடங்கியது பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதி.
சாதாரணமாகவே நம்ம அங்கே கொங்கு மண்டலம் வந்து அதிமுக கொஞ்சம் செல்வாக்கான ஏரியா. பட் இருந்தாலும் இந்த முறை ஏற்கனவே எம்பியாக திமுக வேட்பாளர்லாம் இருந்திருக்காரு, அவர் தான் வெற்றி பெ வெற்றி பெற்றிருக்காரு. இந்த ட்ரிப்பு ஒரு ஈஸ்வரசாமியை கொடுத்துருக்காங்க. ஈஸ்வரசாமிக்கும் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது பொள்ளாச்சியை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு நமது செய்தியாளர் சொல்கிறாரு. இந்த இதில் வந்து அப்புசாமி கார்த்திகேயன் அவர் கொஞ்சம் கொஞ்சம் டஃப் கொடுப்பார் போல இருக்குது ஏடிஎம்கே. பட் இருந்தாலும் அங்கே வந்து ஈஸ்வரசாமிக்கு தான் வெற்றி முகம் இருக்கிறது. அங்கே சூரியன் தான் பிரகாசமாக ஒழிக்கிறது. இந்த முறையும் திமுக தான் அங்கே வெற்றி வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.